ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோ ஊற்றிக்கோங்க. அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயம் மெரூன் கலரில் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டக்கப்புறம் உப்பு போடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வெந்து போகும், வெந்துடும். அப்புறம் பாவக்காய் நாம் ஏற்கனவே தண்ணியில் வேக வச்ச பாவக்காவை எடுத்து வச்சுட்டு அதை வதக்கிக்கோங்க நல்லா எண்ணெயில். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு அப்புறம் புளி தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்குங்க. நல்லா வெந்தோன்னா கசப்பு தன்மை சுத்தமாக இல்லாமல் போகும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் கூட நல்லா சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி என்னோடய வீடியோ டெய்லியும் பாருங்கள்.